சாய்ராம். இன்னைக்கு என்ன அப்படின்னா சச்சரித்திரம் அத்தியாயம் 6. இதில் நம்ம சாயப்பா சொல்லியிருக்காங்க, உணவு உடை இவற்றை பொறுத்த மட்டில் வறுமையோ இல்லாமையோ எனது அடியவர்களின் வீட்டில் இருக்காது. தங்கள் மனதை எப்பொழுதும் என் மீது வைப்பீர்களானால் என்னையே முழு இதயத்துடன் வழிபாடு செய்யும் அடியவர்களின் நலன்களை எப்பொழுதும் கவனிப்பதே எனது சிறப்பியல்பு. அதாவது நம்ம மனச அவர்கிட்ட வச்சு இருந்தா நம்மளை கவனிக்கிறது தான் அவருடைய மிகப்பெரிய பொறுப்பா இருக்குது. முழு மனதுடன் என்னையே நினைத்து கொண்டு என்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுடைய வீட்டில் உணவுக்கும் உடைக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது அப்படின்னு நம்ம சாய்ப்பா சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க, உனக்கு உணவுக்காகவும் உடைக்காகவும் கடின முயற்சி எடுக்காதீர்கள். உங்களுக்கு ஏதாவது வேண்டுமானால் கடவுளிடம் இருந்து கேளுங்கள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிடுங்கள். கடவுளின் அருளையும் ஆசையையும் பெற முயலுங்கள். கிருஷ்ண பரமாத்மாவும் இதே தான் சொல்லியிருக்காரு. உணவுக்காகவும் உடைக்காகவும் கடும் முயற்சிகளை எடுக்காதீர்கள். உலகம் கொடுக்கக்கூடிய ஒரு போலி கௌரவத்தை விட்டுவிட்டு என் முன் அமர்ந்து சரணாகதி தத்துவத்தை அட எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. நம்ம கடவுளுடைய வார்த்தைகள் நமக்கு, அந்த வார்த்தைகளுக்கு நம்ம அடிமையா இருக்கணும். அடிமையா இருக்கும்போது அந்த வார்த்தையை நாம கொண்டாடுறோம். அந்த வாக்கியங்களை திரும்ப திரும்ப படிக்கும்போது இதுக்கெல்லாம் நான் ஃபீல் பண்ணணுமா, இனி எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பாரு. ஒரு மனுஷன் எதுக்காக இது பண்றான்? உணவு கிடைக்கலன்னா அவன் இறந்து போயிடும், உடை இல்லைன்னா அவன் அவமானத்துல இருக்கணும். அப்போ இந்த ரெண்டுத்தையும் நான் உனக்கு கொடுக்கிற மனதை என் முன்வை, கடின முயற்சி எடுக்கவே வேண்டான்றாங்க. அப்போ நாம ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமா புரிஞ்சுக்காம ஒரு பயத்தின் அடிப்படையில் நாம செய்யக்கூடிய தவறுகள் நமக்கு மிகப்பெரிய அளவுல அது பிரச்சனையை ஏற்படுத்துது. இந்த கௌரவத்தை விட்டு விடுங்கள் அப்படின்னா அது சில பேருக்கு புரியல. அதாவது இந்த உலகம் நீ இப்படிலாம் இருந்தாதான் உன்னை மதிப்பாங்க, என்ன நீ இவ்வளோ சின்ன வீட்டில் இருக்க, பெரிய வீட்டில் இருந்தால் தானே உனக்கு மதிப்பாங்க. என்ன உன் வீட்டில் டிவி சின்னோண்டு இருக்குது, பெரிய டிவி இருந்தால் தானே உனக்கு வந்து ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம்ல அன்பே சாயில, பிறருக்காக வாழாத உனக்காக வாழுன்னு. அந்த வார்த்தைகள் தான் அது. கடவுளையும் கடவுளின் அருளையும் ஆசியையும் பெற முயலுங்கள். ரொம்ப அருமையான வார்த்தை. நாம வேற எங்கெங்கேயோ ட்ரை பண்றோம், ஆனால் எதுவுமே கிடைக்கல. ஆனால் கடவுளுடைய ஆசையை பெற முயலணும், கடவுளை அருளை பெற முயலணும். அப்போ முயலணும்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணுமோ அதை செய்யணும். பட் உலகம் கொடுக்கக்கூடிய இந்த போட்டி பொறாமை அது இது இதில் மூழ்கினா கடவுளுடைய அருள் கிடைக்காது. இல்லை, கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ இதையெல்லாம் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த சாப்டர் 6ல் 53வது பக்கத்தில் உணவு உடை இதை பற்றி போட்டிருக்குது, அதை படிங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு கடவுள் கொடுத்துருக்கக்கூடிய வார்த்தை, உணவுக்கும் உடைக்கும் கவலைப்படாத, அதுக்கு கடினமாக முயற்சி பண்ணாத, உலகத்தோட கௌரவத்தை விட்டுவிடு, கடவுளுடைய அன்பையும் அருளையும் பெற முயற்சி செய். இது எல்லாம் செஞ்சா உன் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சச்சரித்தில் சாய்ப்பா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வாழ்க்கையில் எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் கடவுளுடைய துணையோட இருந்து நிச்சயமாக போராடலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.